Maha Shivaratri ஆதியும் அந்தமும் இல்லா ஜோதி வடிவை வணங்க உகந்த நாள் இன்று. ஆன்மா நற்கதி அடையவும் அறியாமை எனும் இருள் நீங்கி ஞானம் பெறவும் உதவும் மகா சிவராத்திரி விரதம் இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசி திதியன்று மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. பிரம்மா மற்றும் விஷ்ணுவின் அகந்தையை சிவபெருமான் அடக்கி அடிமுடி காண முடியாத லிங்கோத்பவ மூர்த்தியாக உருவெடுத்த திருநாளாகும். அஷ்டாஷ்ட மூர்த்தங்கள் எனப்படும் 64 சிவ வடிவங்களில் மிக முக்கியமானது லிங்கோத்பவ வடிவமாகும். பிரம்மா அன்னமாகவும் திருமால் வராகமாகவும் முயன்றும் காண முடியாத ஜோதி பிளம்பாய் சிவன் நின்ற கோலம் இது. வெறும் அறிவாலோ அல்லது செல்வத்தினாலோ இறைவனை அடைய முடியாது. தூய அன்பால் மட்டுமே அவரை உணர முடியும் என்பதே மகா சிவராத்திரியின் தாட்பரியமாகும். மகா சிவராத்திரி அன்று முழு நேர உபவாசம் இருப்பது அவசியம். அன்று இரவு முழுவதும் நித்திரை கொள்ளாமல் 4 ஜாமங்களில் சிவனை வழிபட வேண்டும். இந்த 4 காலங்களிலும் நடைபெறும் அபிஷேகங்களில் ஆராதனைகளில் பங்கேற்று திருமுறைகள் மற்றும் சிவபுராணம் ஓதுவது பெரும் புண்ணியத்தை தரும். இரவு முழுவதும் கண்விழிக்க இயலாதவர்கள் கூட மகா சிவராத்திரி அன்று நள்ளிரவு 11:30 முதல் பின்னிரவு 1 மணி வரை உள்ள 1.5 மணி நேரத்தை லிங்கோத்பவ காலம் என்பர். இந்த நேரத்தில் சிவனை வழிபடுவது 12 கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்ததற்கு சமனான பலனை தரும் என்பது ஐதீகம். நோன்பும் உறக்கத்தை தவிர்ப்பதும் வெறும் சடங்குகள் அல்ல, அவை நமது புலன்களை அடக்குவதற்கான பயிற்சிகள். புலன்களை அடக்கினால் மனம் அடங்கும், மனம் அடங்கினால் ஞானம் பெருகும். சிவராத்திரி விரதத்தின் மூலம் ஒருவருக்கு கிடைக்கும் மிக பெரிய பொக்கிஷம் மூன்றாவது கண் எனப்படும் ஞானக்கண்ணாகும்.